ஸ்ரீ ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ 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 நிகமாந்த மகாதேசிகாய நமக. குரு மாமிக்கும் மற்றும் ஆ- ஆம், ஆழ்வார் அமுதம் அமுதத்தில் உள்ள அனைவருக்கும் நமஸ்காரம். திருப்பாவையில் இருபத்தி மூன்றாவது பாசுரம் அடியனுக்கு சேவிக்க வேண்டும். ஆஹ், மாதங்களில் சிறந்தது மார்கழி மாதமாகும். ஸ்ரீ கிருஷ்ணரும் மாசானாம் மார்க ஸ்ரீதோஷ்மி என்று அருளியுள்ளார். ஆண்டாள் இதை ஆண்டாள் அருளியது மார்கழி மாதமே ஆகும். திருப்பாவை அருளியது மார்கழி மாசமே ஆகும். கண்ணனையே கணவனாக அடைய வேண்டும் என்று நினைத்து ஆய்ப்பாடி பெண்கள் ஹேமந்த ருதுவில் மார்கழி மாதத்தில் உஷத் காலத்தில் யமுனையில் நீராடி காத்யாயினி என்று சொல்லப்படும் ஒரு தேவதையை குறித்து ஒரு நோன்பை செய்தனர் என்று ஸ்ரீமத் பாகவதம் கூறுகிறது. இதை அனுசரித்த ஆண்டாள் தன்னையும் ஆயர்பாடியில் ஒரு பெண்ணாக தன்னை நினைத்து கொண்டு மார்கழி திங்களில் விடியற்காலை நேரத்தில் அவ்வூரில் உள்ள மற்ற பெண்களையும் நோன்பிற்காக எழுப்புவதாக பாடுகிறாள். கண்ணனை அடைய அவனே உபாயம் என்று அறிந்தவள் ஆண்டாள். நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று கூறுவதன் மூலம் அவனை குறித்தே நாம் சரணாகதி செய்தால் அவன் நமக்கு மோட்சம் உள்ளிட்ட எல்லா பலன்களையும் அருள்வான் என்று நமக்கு கூறுகிறார். ஏ, ஆஹ் பராசரப்பட்ட தனியனில் நீலாதுங்க சனகிரிதடி சுத்த முத்தோத்திய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சத சிரசித்தம் அத்தியாபயந்தி சோஷிஷ்டாயாம் சஜினி கணிதம் வியாபக்ய கிருத்திய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாசு பூயக. இதன் பொருள், நப்பின்னை பிராட்டியின் திருமுலை தடங்களாகிற மலைத்தாழ்வரையிலே சிறுக்கண் வளர்ந்திருந்த அருளினவனாய் தன்னால் சூடி களையப்பட்ட பூமாலையிலே அன்பு பூண்டு கட்டுண்டனாய் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணனை திருப்பள்ளி உணர்த்தி பல வேதங்களில் சிரசாக விளங்கும் உபஷி உபனிஷத்துக்களாலே முடிவாய் முடிவாய் தேறின தன்னுடைய பாரத தந்திரத்தை எந்த கோதை எந்த கோதை என்னும் திருநாமத்தையுடைய ஆண்டாள் வழியில் சென்று குணானுபவம் பெற்றாளோ அப்படிப்பட்ட பெருமையுடைய கோதை நாச்சியாரின் பொருட்டு என்னுடைய இந்த பிரணாமம் காலத்துவம் உள்ளவரை விளங்க கடவது. வராக அவதாரம் எடுத்த பகவான் பூமியை கவர்ந்து கடலுக்கடியில் ஒளிந்த ஹிரண்யாட்சனை அழித்து அவனிடமிருந்து பூமியை மீட்டு பூமி தேவியை அணைத்துக் கொண்டார். அப்பொழுது பூ- பூ- பூமி தேவியானவள் பகவானிடம் பூமியில் உள்ள எல்லா பிராணிகளும் நற்கதி அடைய எளிய வழியை உபதேசித்தருள வேண்டும் என்று வேண்டினார்.
அதற்கு அதற்கு பகவான் என்னை சரணடைவது ஒன்றே எல்லாருக்கும் ஏற்ற எளிய வழியாகும். என்னை சரணடைந்தவரை சரணடைந்தவரை நான் ஒருபோதும் கைவிடுவதில்லை என்று சரணாகதியின் மேன்மையை கூறினான். இதை ஆண்டாள் நாச்சியார் திருமொழியில் ஆண்டாள் நாச்சியார் நாச்சியார் திருமொழியில் பாசி தூத்து கிடந்த பால்மகற்கு பண்டொரு நாள் மாசுடம்பில் நீர்வாரா மானமிலா பன்றியாம் தேசுடைய தேவர் திருவரங்கச் செல்வனார் பேசி இருப்பனைகள் பேர்க்கவும் பேராவே என்று பாசுரத்தில் அருளியுள்ளார். வருகவும் வராக பெருமானிடம் கேட்டறிந்து கொண்ட எளிய வழியான சரணாகதியே ஸ்ரீ ஆண்டாள் திருப்பாவையில் உபதேசிக்கிறாள். இதையே எல்லா திருப்பாவையே எல்லா ஆலயங்களிலும் காலையில் சேவிப்பார்கள். தினமும் பாஷ்யக்காரர் திருப்பாவையை காலட்சேபமாக சாதித்து வந்தபடியாலும் மேலும் திருப்பாவை பாசுரங்களை அனுசந்தித்துக் கொண்டே பிக்ஷை ஏற்பதற்கு சென்றதாலும் இவருக்கு திருப்பாவை ஜீயர் என்று திருநாமமும் ஏற்பட்டது. சுவாமி தேசிகன் ஸ்ரீ கோதாஸ்துதியில் ஸ்ரீ ஆண்டாள் அருளிய பிரபந்தங்களாகிற திருப்பாவை, நாச்சியார் திருமொழி ஆகியவற்றின் பெருமையை பின்வருமாறு அருளுகிறார். வல்மீகத சரணதோ வசுதாத் மனஸ்தே ஜாதோ பபுவ சமுனிகி கவி சார்வபௌமக கோ கோதே கிமத்புதமிதம் யதமீ சுதந்தே வக்தாரவிந்த மகரந்த நிபா பிரபந்தாக. கோதை பிராட்டியே, உன் காதாகிய மண்புற்றிலிருந்து தோன்றியவர் ஸ்ரீ வால்மீகி மகர்ஷி. அவர் அற்புதமான சுக்தியாகிய ஸ்ரீமத் ராமாயணத்தை பாடி கவிஞர்களுள் முதன்மையும் தலைமையும் பெற்றிருக்கிறார் என்றால் உன் திருவாய் நின்று வெளிவந்த பிரபந்தங்கள் சாமரை நின்று பெருகும் தேன்போல் எம்பெருமானுக்கும் உலக மக்களுக்கும் திவ்ய அமிர்தமாய் விளங்கி பரம போக்கியமாக இருப்பதில் என்ன ஆச்சரியம் என்கிறார். இத்தகைய மகான்களும் போற்றும் விழுமிய வேதாந்த கருத்துக்களை கொண்டது திருப்பாவை ஆகும். அதனால் திருப்பாவையை சேவா காலங்களில் பல்லாண்டிற்கு பின்னரும் மற்ற அருள் செயல்களுக்கு முன்னரும் ஓதுவர். சாற்று முறையில் பல்லாண்டுகள் முன் ஓதப்படும். திவ்ய திவ்ய சூரிகள் கோஷ்டியில் திவ்யமாக அவதரித்தவள் ஆண்டாள். நாச்சியாரில் ஒருவராய், நாச்சிமாரில் ஒப்பற்றவராய், நாதனுக்கு உகந்த நாயகியாய் நானிலமும் வாழ தனது அனுபவ பெருக்கை நமக்கும் கிட்ட வண்ணம் அருள் பாலித்தார். பயனாக திருப்பாவை என்றும் நாச்சியார் திருமொழி என்றும் இரண்டு திவ்யாமிர்தங்கள் நமக்கு கிடைத்துவிட்டன. நம்மையும் நாதனையும் ஆட்கொண்டபடியால் இவள் ஆண்டாள் என அழைக்கப்பட்டாள். அரங்கத்தை ஆண்டான் அரங்கன், அவ்வரங்கனை ஆண்டாள் இவள். அன்னவய புதுவை அரங்கருக்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தால் மப்பா நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாலே சொல்லு என்பதில் பாடிக் கொடுத்ததும் சூடிக் கொடுத்ததும் அரங்கருக்கே எனப்பட்டது. பிராட்டியின் பிரபாவத்தை எல்லோரும் அளிதில் அறிந்து கொண்டு முடியுமா?
தயாதசகத்துல தயாதசகத்துல ஏழாவது எண்பத்தி நாலாவது பாசுரம். சடாபீஷண சடா படல பீஷணே சரவசாட்ட ஹாசோத்படே ஸ்புரத்கிருதி பரிஸ்புட திரிபுடிகேபி வக்ரே கிருதே தயே விஷிகிரி சுதுர் கந்த டிம்பஸ்தஸ்தனா சரோஜ சிருசா சிருசா சமுதிதாக்கிருதி சுஷ்யதே. திவ்ய திவ்ய தயே எம்பெருமான் அழகிய சிங்கபெருமான் சிங்கமாக அவதரித்த போது அவனுடைய திருமுகம் பிடரிகள் புடைக்க, அட்டகாசமாக சிரிப்பு வெடிக்க, கோபம் கூத்தாட, புருவங்கள் தெரித்தேற, இவ்விதம் ஒரு புறம் பயங்கரமாக தோன்றினாலும் மறுபுறம் பக்த சிசுவான பிரகலாதாழ்வானுக்கு அன்பு பாலூட்டும் அமல மலர்க்கண்களாய் உன்னை வாரி வழங்கும் அழகு அதில் கூடவே காண்கிறது. மழைக்காலம் பாசுரத்துக்கு வருகிறேன். மாரி மழை முறிஞ்சில் மண்ணி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வெறிமயிர் பொங்க முப்பாடும் பேந்துரி நூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதர்மா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோவில் இன்று இங்கருளி போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாமந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். மழைக்காலத்தில் மலையிலுள்ள குகையில் உறங்கும் பெருமைமிக்க சிங்கம் விழிக்கிறது. அதன் கண்களில் நெருப்பு பொறி பறக்கிறது. நாற்புறமும் நடமாடி பிடரி மயிரை கிழித்து பெருமையுடன் நிமிர்ந்து கர்ஜனையுடன் வெளியே கிளம்புகிறது. அதுபோல காயாம்பூ நிறத்துடைய கண்ணனே, நீயும் வீர நடைபோட்டு உன் கோயிலில் இருந்து வெளியேறி இங்கே வந்து அருள் செய். வேலைப்பாடுகளை கொண்ட மிக சிறந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து நாங்கள் எதற்காக இங்கே வந்தோம் என்பதை அறிந்து அந்த கோரிக்கையை நிறைவேற்றி அருள வேண்டுகிறேன். வேதம் அனைத்துக்கும் வித்து திருப்பாவை. இதில் தீர்த்தம் வந்து அகோபிலத்தில் உள்ள பாவநாசினி. திவ்ய தேசம் ஸ்ரீரங்கம். பூவை பூவை காயாம்பூவன்னு சொல்றதுனால அது ஸ்ரீரங்கம் என்று எழுதியிருக்காங்க. அப்புறம் வேயர் முக வில்லி வில்லிபுத்தூர் ஆடிப்பூரம் மேன்மேலும் மிக விளங்க விட்டு சித்தன் தூய திருமகளாய் வந்த அரங்கனாருக்கு துழாய் மாலை சூடிக் கொடுத்த மாலை நேயமுடன் திருப்பாவை பாட்டார் என்னும் நீ உரைத்த தையரு திங்கள் பாமாலை ஆயபுக நூற்று நாற்பத்தி மூன்றும் அன்புடனே அடியேனுக்கு அருள் செய் நீயே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.